ஏன் மக்கா எல்லாருக்கும் வணக்கம். இப்போ தூத்துக்குடிக்காரவ யாராவது பள்ளிக்கூடத்து பிள்ளைகளோட டூர் போகிறனாலோ இல்லை தனியாக ஒரு டூர் போகிறனாலோ அவங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறதுக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிடுங்க. இது என்னென்னா, எங்கள் பள்ளிக்கூடத்தோட சேர்ந்து நாங்கள் டூர் போன வீடியோ தான் இது. பள்ளிக்கூடத்து பிள்ளைகளோட ஒரு சின்ன வேனில் தான் டூர் போனோம். காலைல ஒரு அஞ்சு மணி போல் ஊர்லேருந்து கிளம்புனோம் பார்த்துக்கிடுங்க, கேரள பக்கம்.
வா போ, வா போய் சாப்பிடுவோம்.
அங்கேருந்து அப்படியே குற்றாலத்துக்கு நேராக ஒரு ஏழு ஏழரை போல் வந்தாச்சு.
ம்.
வந்துட்டு ஒரு சூப்பராக ஒரு குளியலை போட்டோம் பார்த்துக்கிடுங்க. அது குற்றாலத்தில் மார்ச் மாதம் பொதுவாக தண்ணி வராது. ஆனால் இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நல்லா மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தண்ணி வந்துட்டு போகிறதுனால கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு.
ஐயோ போட்டோ அப்படியே
சம்முன்னு ஒரு குளியலை போட்டோம் மக்கா, நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. குளியலை போட்டு அடுத்தாக்கில் ஒரு இடத்த பார்த்து போயாச்சு. எங்கே போகணுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த செங்கோட்டையில் மேற்கரைக்கு மேலே இருக்கிற அந்த அச்சன் கோயிலுக்கு தான் போனோம்.
போட்டுனா போட்டுனா அப்படியே ஏறுங்க, ஏற்றி
அச்சன் கோயிலில் ஐயப்ப சாமி இருக்குல்ல, அந்த ஐயப்ப சாமியை கும்பிட்டுட்டு வரலாம். அப்படியே இந்த காட்டு பாதைக்குள்ளே போனோம்னா கொஞ்சம் மலை இதுலேயும் பார்த்துட்டு இயற்கைக்குள்ளே போயிட்டு வரலாமே அப்படிங்கிறது ஒரு ஆசை தான் பார்த்துக்கிடுங்க. போகிற வழியிலேயே செங்கோட்டை தாண்டோடனே ஒரு தோப்புக்குள்ளே உட்காந்து நல்லா காலை சாப்பாடு நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அச்சன் கோயில் போகிற ம வழி தான் மக்கா அது. இந்த வீடியோவில் பாக்கியம் இல்லை, ஃபுல்லாக ஹில்ஸு தான். ஆனால் நாங்கள் போகிற நேரம் கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு. நல்ல ஒரு சீசனில் போனீங்கன்னு வைங்களேன், இந்த அச்சன் கோயிலோட நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. இது என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அச்சன் கோயிலில் இருக்கிற ஒரு ஆறு தான். என்ன ஒன்று சுத்தமாக அங்கே தண்ணியே கிடையாது, காஞ்சி போய் தான் கிடந்துச்சு. ஆனாலும் இந்த ஆற்றுல கொஞ்சம் கூட தண்ணி கிடந்துச்சு பார்த்துக்கிடுங்க. ஐயப்பன் கோயிலில் போய் நல்லா சாமி கும்பிட்டோம். சரி மத்தியானம் சாப்பாடு சாப்பிடலாம்னு சொல்லி இந்த ஆத்தங்கரையில் உட்காந்து டீச்சர் மாதிரிலாம் சாப்பிட்ருக்காவ. நாங்கள் எல்லோரும் அப்படியே அது ஆற்றுல வரும் முட்டை அளவு கூட தண்ணி இல்லை அக்கா. அது சின்ன பிள்ளைகள்லாம் வெயிலுக்கு தாங்க முடியாமல் நல்லா குளிச்சாங்க. சரி குற்றாலத்தில் அருவியில் நின்று குளித்தாலும் ஆற்றுல உட்காந்து மணிக்கணக்காக குளிக்கிறது வருமா? அதனால தான் சரி இந்த வெயிலோட வெயிலாக இறங்கியாச்சு. சின்ன பிள்ளைகள்லாம் ரசித்து குளிச்சது. இங்கே ஒரு பயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது ஊருக்கிட்ட தான் இருக்குது பார்த்துக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆழமும் கிடையாது. எல்லா பிள்ளைகளும் நல்லா குளிச்சானுங்க அக்கா. நாங்களும் குளித்தோம். எல்லாம் சந்தோஷமாக திரும்ப போனோம். அழகாக இருந்துச்சு சாயங்காலம் போல் இப்படி வர்றதுக்கு. சரி இங்கேருந்து அடுத்தாக்கில் எங்கே போக, நேராக குற்றாலத்தை குளிச்சாச்சு. அதுக்கப்புறம் தோப்பில் சாப்பிட்டாச்சு, ஐ ஐயப்பன் சாமியை கும்பிட்டாச்சு. திரும்ப ஆற்றுல நல்லா குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு திரும்ப கீழே வரோம் மக்கா. கீழே வந்தோம்னா நேராக தென்காசியில் ஒரு thrill.park இருக்குது பார்த்துக்கிடுங்க. அது தென்காசிலேருந்து அம்பாசமுத்திரம் போகிற வழியில். மக்கா அந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அது thrill.park பார்த்துக்கிட்டிங்கன்னா பிள்ளைகளுக்கு நல்லா குறைச்சி கொடுத்தாங்கப்பா. மொத்தம் ஒன்று தனித்தனியாக அண்ணா கூட ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வரும். ஆனால் நம்ம பிள்ளைகளுக்கு வெறும் முந்நூறுரூவாய்க்கு தான் போட்டாங்க. நிறைய கேம்ஸ் கொடுத்தாவ. எல்லாம் இந்த ரொம்ப சேஃபாகவும் இருக்குது. ரொம்ப ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி நல்லா போட்டிருக்காவ. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ரோட்டில் சாயங்காலம் போல் வந்தீங்கன்னு வைங்க, ஐயோ அப்பா அப்படியே மெய் மறந்து உட்காந்து பார்த்துட்டு வருவியே என்னைய மாதிரி. ஆ பார்த்தீங்களா, இது நான் போனது, கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. இது மாதிரி எல்லாமே இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு மக்கா. போயிட்டு வாங்க மக்கா. இந்த டூர் ரொம்ப நல்லா. இந்த பார்க்கை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் மக்கா. வேணும்னா அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. மறக்காமல் லைக்கு ஷேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுங்க. ரொம்ப நன்றி மக்கா.